முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மன அமைதியை தேடி ஹரித்வார் ராமர் கோவிலுக்கு புறப்பட்டார். முன்னதாக அவர் கோவை ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
ஹரித்துவார் போகிறேன், ஹரித்துவார் போகிறேனுங்க.
கை இதுக்குள்ள சரிங்க.
ராமர் கோயிலுக்கு கொஞ்சம் மனசு நிம்மதி இருக்கனால கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொன்னாங்க. அதனால கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறேன்.
ஆனா இப்போ ஒன்பதாம் தேதி ஏதோ முக்கிய அறிவிப்பு சொல்றேன்.
இல்லை, அது மாதிரி ஒன்றும் இல்லை.
ஓகே, இப்ப நிறைய ஆதரவாளர்கள் அவங்கள வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்கன்னா ஆக்சுவலா
எல்லாரும் இப்போ என்னுடைய கலங்கி போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நான் சொன்னது நியாயமான கோரிக்கை. ஆகவே எல்லாரும் வந்து அது நீங்கள் சொன்னது நியாயம்தான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. அவ்வளோ.
இப்ப
நாளை செய்தியாளர் சந்திப்பு வச்சிருந்தா சொல்லியிருக்காங்க.
யாரு?
நாளை நீங்க உங்களோட செய்தியாளர் சந்திப்பு.
இல்லைங்க, நாளைக்கு இல்லைங்க, நான் ஹரித்துவார் போகிறேங்க. இதுதான் ஒன்பதாம் தேதி சும்மா நியூஸை போட்டு விட்டாங்க.
பாண்டி
நான் கோயிலுக்கு போகிறேங்க. ஏன்னா கொஞ்சம் போயிட்டு வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆகிட்டு இருப்பேன்.
இப்போ எல்லாரும் ஒரு ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பட் மற்ற கட்சியில இருக்கிறவங்க வந்து அதை சுத்தி சொல்றது இல்லையே.
இல்லை இல்லை, யாரும் யாரும் இந்த கருத்துக்கு மா மா மாறுபட்ட கருத்து யாரும் சொல்லியிருக்காங்களா? ஒருத்தர் சொல்லிடல. மாறுபட்ட கருத்து சொல்லியிருக்காங்களா? கமெண்ட்ஸ் இருக்கா? இப்போ உள்ளத்தில் இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ டிடிவி டிடிவி என்ன சொல்றாருன்னா, நாங்க வெளியே போயிட்டோம், மறுபடியும் நாங்க எப்படி வர்றது அப்படின்னு கேட்கிறாரு.
இல்லை, அவர்கிட்ட தானே கேட்கணும். அது என்கிட்ட கேட்ட நியாயம் இருக்காதுங்க.
உங்களை நீக்கினது எப்படி பாக்குறீங்கன்னா அதிமுக
அது ஒரு நல்லதுக்கு சொல்கிறோம். அதில் வந்து பல்வேறு முடிவுகளை வந்து பொதுச் செயலாளர் எடுக்கிறாரு. அதை பற்றி நான் ஒன்று அதில் ஒன்றும் எனக்கு என்ன எடுக்கிற முடிவுகளை பற்றி கருத்துக்கள் சொல்ல இயலாது. காலம்தான் பதில் சொல்லும்.
ஆனா டெல்லியில பாஜக தலைவர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கா?
உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
மூத்த தலைவர்கள் யாராவது உங்ககிட்ட பேசுறாங்க?
சஸ்பென்ஸ்
நான் ஓபிஎஸ் வந்து உங்களை
ஆனா அடுத்தடுத்த நடவடிக்கை எப்படி இருக்கும் உங்களோட?
டெல்லியில பாஜக
சந்திக்கிறதா சொல்லியிருக்காரு. நான் ஓபிஎஸ்.
இல்லை, அது மாதிரி இல்லை.
டெல்லியில பாஜக தலைவர்கள் யாரையும் சந்திக்க வாய்ப்பு இருக்கா நீங்க போகும்போது?
எனக்கு ஹரித்துவார் ஊரும் ராமர் தான் பார்க்க முடியும் கோயில்.
வேற அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் இவங்களை யாரும் சந்திக்கிறீங்க?
ஹரித்துவாரம் போகிறேங்க, ராமர் கும்பிட்டு வர வேண்டியது.
இப்ப தொண்டர்களோட மனநிலை
அது ஒன்றரை மணிக்கு ஃப்ளைட், ஒன்று நாற்பதுக்காங்க போய் ரீச் ஆனோன்னு சரியாது.
தொண்டர்களோட மனநிலை எப்படி இருக்குதுன்னா,
அது தொண்டர்கள் உங்கள் நீங்களே கா கேட்டிருப்பீங்களா? பப்ளிக் கிட்டலாம் கேட்டிருப்பீங்களா? நம்ம சொன்ன கருத்துக்கள் வந்து சரியாக இருக்க முடியுதா? கமெண்ட்ஸ் இல்லை, பார்த்தீங்களா? எல்லாமே கமெண்ட்ஸ் இல்லை. நம்ம சொன்னது எல்லோரும் ஒடுக்க சேரணும், கட்சி வளரணும், அவ்வளோதான். வேற ஒன்றும் நோக்கம், வேற நோக்கம் இல்லை எனக்கு இல்லை. நம்ம அந்த நோக்கத்தோடு வந்து நான் சொல்லியிருக்க மாட்டேன்.
நீங்க ஒரு மூத்த அமைச்சர், உடனடியாக உங்களை நீக்கினது வந்து மற்ற தொண்டர்களோட மனநிலை எப்படி இருக்கு?
தொண்டெல்லாம் வந்து எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு போயிட்டுருக்கேன், நீங்கள் தைரியமாக இருங்க.
இந்த கோவையில இருந்த தொண்டர்களும் வந்துட்டு பார்த்துட்டு போயிருக்காங்க நேற்று.
எல்லா பகுதியிலும் எல்லா பகுதியிலேருந்து வந்தாங்க.
ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேருந்து எப்படி எப்படி இருக்குதுண்ணா வேவ்ஸ்?
தெரியலீங்களா? நீங்கள் தான் கேதர் பண்ணணும். நான் ரெண்டு நாளாக வீட்டிலே இருக்கிறேன், கூட்டம் வந்துட்டு இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் சந்திச்சிருக்கிறேன். ஆனால் நீங்கள் தான் அதை பற்றி
மூத்த நிர்வாகிகள் யாராச்சும் பேசியிருக்காங்களா சார் அதுக்கப்புறமா உங்களோட சங்கத்துக்கு?
நோ கமெண்ட்ஸ்.
ஆனால் இப்போ சசிகலா மற்றும் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஓபிஎஸ் ஏதாவது உங்ககிட்ட பேசியிருந்தாரா?
ஏன்னா அவங்களும் கருத்தோட தான் இருக்காங்க.
இல்லை இல்லை, அவங்கள அவங்கெல்லாம் வந்து அவங்க கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. நான் இது வரைக்கும் எனக்கு இது வரைக்கும் நான் யாரையும் மீட் பண்ணல, யார்கிட்டையும் நான் பேசலை. ஆனால் அவங்களாம் அந்த கருத்துக்கு வரவேற்றிருக்காங்க, அவ்வளோதான். நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, ஹெச் ஹெச் ராஜா சொல்லியிருக்காங்க, பல பேர் சொல்லியிருக்காங்க.
இந்த கருத்தை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் எந்த கமெண்ட்ஸும் இல்லை. உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா? எந்த கமெண்ட்ஸுமே இது வரைக்கும் இல்லைங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க மீடியா. ஒன்று தொண்டர்கள் பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்க உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் தான் கேதர் பண்ணணும்.
ஆனா இப்போ ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் நானும் செங்கோட்டையன் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டாங்க. நேற்று சந்திக்கிறா சும்மா ஒரு ரூமர் வந்தது, அந்த மாதிரி இல்லை. ஒன்பதாம் தேதி நம்ம செய்தியாளர் சந்திக்கிறா சொன்னாங்க, அதுவும் இல்லை. அந்த மாதிரி செய்திகளை நம்ம சொல்லிங்க. ரெண்டு நாள் மக்களை பார்க்குற நேற்றெல்லாம் ஆஸ் யூஸ்வல் ப்ரோக்ராம் வந்து நாலு கல்யாணம் அட்டன் பண்ணிவிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் திறப்பில் போயிட்டு ரொட்டீன் ஒர்க் தான் பார்த்துட்டு இருக்கிறேங்க.
இங்க இங்க நிறைய கோயில்கள் இருக்கிறப்ப ராமரை பார்க்கறதுக்காக ஹரித்வார் போறதுக்கான
இப்ப நிறைய பேர்
ரா இல்லை, என்ன கடவுள் ராமர் தானே, சாமி கும்பிட்டு வரா நிம்மதியாக என்னதான்.
காரணம்
இங்கே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, பல்வேறு கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கிறனால நம்ம போயிட்டே இருக்கலன்ட்டு ஒருத்தர் ஒருத்தர் கருத்து சொல்லுவாங்க, எங்கிட்ட வாழ் சொல்லுவாங்க, ஒரு பக்கம் இது இருக்குது. நம்ம அமைதியாக போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
எடப்பாடி
என்னைக்கு ரிட்டர்ன் என்னைக்கு?
ரிட்டன் நாளைக்கு வந்துடுவோம்.
நாளைக்கு.
எடப்பாடி தரப்புல இருந்து ஏதாவது பேசப்பட்டதுங்க?
அதுதான் நோ கமெண்ட்ஸ்ன்னு போய்.
ஆனா இப்போ ராமரை சந்திக்கணும்னு போறீங்க, அந்த ராமர்
ராமர் இல்லை, ராமர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வர போகணுங்க. ராமர் எப்படி சந்திக்க முடியும்?
ஆனா அந்த அந்த ராமர் அமித்ஷாவா மோடியா?
இல்லை, அந்த ராமர் வந்து ராமர் தான். ராமாயணத்தில் இருக்கிற ராமர், கம்ப ராமாயணத்தில் இருக்கார்ல அந்த ராமர், குழந்தை வடிவத்தில் இருக்காரு.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.